ஆ.
தெரியுதா?
ஆ.
நான் தெரியும்னா?
ஆ, போகிறேன்.
எங்க இந்த வீட்டுக்காரர் எங்க போயிட்டாங்க?
வீட்டுக்காரரு எங்கேயே காணாமப்பா.
இந்த பக்கம் வாங்க.
வீட்டுக்காரரு எங்க போனாங்க, எங்க வந்தாங்கன்னு தெரியல.
ஏங்க லோன் மூணு தீவா கட்டவே இல்லைங்க. இந்த அம்மா எங்கம்மா ஓடி ஓடி போயிருக்கு?
லோனு நீங்க கொடுத்துட்டீங்க, அந்த அம்மாவை வீட்டுல இல்ல.
ஆ. ஆ.
நீங்க இப்ப வந்து லோனு கேட்க வாரீங்க.
ஆ.
அந்த லோனுக்காரரு இல்லாத போது நாங்க எப்படி லோனு கட்டுறது?
நான் போய் எங்க முதலாளிக்கு என்ன பதில் சொல்றது?
முதலாளிக்கு ஒன்றும் சொல்ல முடியாதுங்க.
ஆ.
அந்த அம்மா வந்து வீட்டுல இல்லைங்க.
ஆ.
அந்த அம்மா வீட்டுல இருந்ததுன்னா கூட நான் வீட்டை திறந்து விடுறேங்க.
ஆ.
நீங்க வேணா பாத்துக்குங்க.
ஆ.
அதுல ஏதாச்சும் இருந்தா தப்பு இருந்தா கேளுங்க.
ஆ.
நாங்க அந்த அம்மா வந்த பின்னாடி நாங்க காசை வாங்கி வைக்கிறோங்க.
ஆ. ஆ, அந்த அம்மா என்னைக்கு வர்றதுக்கு நான் காசு வாங்கி வைக்கிறது?
நீங்க அந்த அம்மா வந்த பின்னாடி தான் காசு கொடுக்க முடியுங்க.
ஆ? ஆ.
அந்த அம்மா வராத பின்னாடி நான் வீட்டுக்கு
வரன்னைக்கெல்லாம் அந்த அம்மா ஓடி ஓடி போயிருது, நாங்க எப்படி லோன் வாங்குறது?
அந்த அம்மா வராத இந்த உங்களுக்கு காசு கிடைக்காது.
ஆ. ஆ.
அந்த அம்மா வந்த பின்னாடி அப்புறம் நாங்க வந்து இந்த மாதிரி லோனுக்காரர் வந்துட்டு போறாங்க.
ஆ.
ஏமா வீட்டை நான் வேணா கூட திறந்து விடுறேங்க.
சரி, நீங்க ஓடு திறந்து விடுங்க, நான் பாக்குறேன் அந்த அம்மாவை. ஆ, சரி, திறந்து விடுங்க, நான் பாக்குறேன்.
நீங்க வந்து பாத்துக்குங்க.
ஆ.
வீட்டுல அந்த அம்மாலும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஆ.
இந்த வந்து பாருங்க, எங்கெங்க இந்த அம்மா இருக்குது?
ஆ.
நீங்க வந்து லோனு லோனுன்னு வாரீங்க.
ஆ.
எந்த லோன் கட்டுறாங்க?
எங்க அந்த அம்மா போய் ஒண்டிட்டு அப்படியே இருக்குது, காணோம்.
இல்லைங்க, அந்த அம்மா போயிடுச்சு, வெளியில போயிடுச்சு.
என்ன இப்படி லோனு எப்படி நான் எல்லாம் லோனை வாங்கிட்டு இப்படியே வந்துட்டு நான் தான் எத்தனையும் பண்றது?
அந்த அம்மாவெல்லாம் இங்க இல்லைங்க. எங்க நாங்க வரட்டுங்க, இந்த மாதிரி லோனுக்காரர் வந்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிங்க.
ஆ? ஆ. ஆ.
நாங்க
இனிமேல் வந்தாலும் நான் இப்ப இன்னொரு தீவெல்லாம் வாங்க முடியாது.
நீங்க அடுத்த தடவை வாங்க, நாங்க வாங்கி வைக்கிறோம்,
ஆ.
நீ உக்காந்துக்க, போக வேண்டாம்.
உங்களுக்கு காசை வாங்கிட்டு போங்க.
ஆஹா, இனிமேல லோன் அந்த அம்மா வந்து வாங்கினா நீங்க கூட தான் முடிப்பேன்.
நீங்க வாங்க, அடுத்த வாரம் வாங்க.
அண்ணா, நீ போகாத, அங்கேயே நான் பார்த்தா பார்க்காத நான் போக மாட்டேன்னு.
பார்க்காத நான் போக மாட்டேன். நீங்க அந்த அம்மால.
நீங்க பார்க்காம அந்த அம்மா வந்து வர்றதுக்கு 2 நாள் ஆகுங்க.
ஆ, போகிறேன்.
நீங்க ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க, நான் காசை வாங்கி வச்சிருக்கிறேன், வந்து வாங்கிட்டு போயிருங்க.
ஆ. ஆ. சரி, இந்த ஒரு வருஷம் தான்.
இந்த ஒரு தடவை எங்களுக்காக கொடுங்க.
ஆ போகிற, போது போது பாரு.
அவ்வளவுதாங்க. ம்.
இதெல்லாம் கொஞ்ச நாள் நல்லா இருக்குமா?
முடிச்சிட்டீங்களா? ம்.
ம்.